அனைவருக்கும் வணக்கம். இன்று யாருடைய பிறந்தநாள்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகர் ஐயா APJ அப்துல்கலாம் ஐயாவுடைய 94ஆம் ஆண்டு அகவை தினம். ஸோ நம்ம இன்னைக்கு சேவைக்கு வந்து ஒரு 8 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேவைக்கு வந்ததுக்கு ஒரு முன்மாதிரியான முதன்மையான வழிகாட்டி யாருன்னா ஐயா தான். ஸோ ஐயாவுடைய கொள்கையை தான் நம்ம சேவைக்கு வந்தோம். அதில் வந்து பல்வேறு விதமான சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், உடைகள் கொடுக்கறதா இருக்கட்டும், அரசு பள்ளி மாணவர்களை கலந்து அவங்களுடைய பசுமை சார்ந்த பயணங்களை முன்னெடுக்கிறதா இருக்கட்டும், இப்படி இளைஞர்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், எண்ணற்ற பயணங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது முதன்மையான பணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பள்ளி மாணவர்களை சந்திச்சு அவர்களோட பசுமை சார்ந்த விதையை விதைக்கின்றதும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை சந்திச்சு நம்ம இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒட்டுமொத்த நாட்டிற்குமான அவர்களை சமூகத்திற்கானவர்களாக மாற்றுவதே நம்முடைய இலக்காக தொடர்ந்து பயணிச்சுட்டே இருக்கோம். ஸோ இடையில கூட ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தோம். இங்கே பெருவாரியான இளைஞர்கள் வந்து முன் வந்திருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் சேவைக்கு வரோன்றது. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஸோ ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு என்பது உறக்கத்தில் வருவதல்ல, நம்மளை உறங்க விடாம செய்வதே கனவு அப்படின்று. இப்படி எண்ணற்ற இளைஞர்கள் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் மரக்கன்றுகள் நடந்ததாக இருக்கட்டும், பல்வேறு பணிகள் வந்து சமூக சேவை சார்ந்து எண்ணற்ற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ செய்யக்கூடிய அனைவருக்கும் நம்ம சேவையின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை தாண்டி நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்து கொண்டிருக்க யாராவது இருந்தாலும் தன்னால் முடிஞ்ச அருகில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் இல்லை பொது இடங்களில் இல்லை மருத்துவமனைகளில் போய் மரக்கன்றுகள் நடுங்க. அதை தாண்டி உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள்ட்ட போய் பேசுங்க. நம்முடைய மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து அவங்களை பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு அவங்களை வர வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம மாற்றணும். அதை தாண்டி ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஐயாவுடைய கனவை நோக்கி பயணிக்க வைக்கணும். அதனால தான் தான் இருக்கிற இடத்துலையும் தன்னை சார்ந்திருக்கிற இடத்துலையும் எல்லாத்துலையும் நம்முடைய கொள்கையில முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை முன்னெடுக்கணும். ஐயாவுடைய நாளில் அனைவரும் உறுதியேற்போம். கண்டிப்பாக 2030ஆம் ஆண்டு இந்தியா வளர்ச்சி அடைய நம்முடைய பயணங்களை தொடர்ந்து கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.